உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியினுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வரஹ் அன்பு நேர்களே ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து ஒரு பக்கம் புதிய தமிழ் வருஷப்பரப்பு பிறக்குது புதிய தமிழ் வருடம் தமிழ் வருஷ பரப்பு புதிய வருஷ பரப்பு பிறக்கும் போது அன்னைக்குதான் பஞ்சாங்க படலம்னு ஒன்னு படிப்பாங்க அப்ப அந்த புதிய பஞ்சாங்கத்துல என்னலாம் கிரக அமைப்புகள் இருக்கு அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு எந்தெந்த மாசம் எந்தெந்த கிரகம் உச்சம் அடையுது வக்ரம் அடையுது வக்ர நிவர்த்தி அடையுது அஸ்தங்கம் அடையுது எந்த பக்கம் கிழக்கு திசையில் உதிக்குதா மேற்கு திசையில் அஸ்தங்கம் இது எல் எல்லாவற்றையும் தீர்மானிக்க கூடியது தமிழ் புத்தாண்டு தான் அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ஒரு பத்து நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பயிற்சி நடக்குது இப்போ அதுல இருந்து ஒரு மாதம் தள்ளி சனி சனியுடைய வக்ரம் ஆரம்பிக்குது அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பயிற்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லி குரு பெயர்ச்சிக்கும் நம்ம தனியா ராசி பலன் சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள் கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் வரையிலும் பொருந்தோம் அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு ஒரு வருட குரு இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் நோக்கம் அப்பட் பீரியட் பீரியட் ஒரு லாங் பீரியட் அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாக்கணும் தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில் கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில இருக்கக்கூடிய குரு பகவான் அதுவும் சுக்கரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான யோகம் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும் நாட்டில் பொறுத்தவர்களும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும் பண கஷ்டங்கள் இருக்காது இப்ப நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு பொருளாதார மாற்றங்கள் இருக்கு அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்க என்ன நடக்குதுன்னா பொருளாதாரத்துல நிறைய மாற்றங்கள் அங்க ஏற்படுகிறது வேலை இழப்புகள் வருமான இழப்புகள் இதெல்லாம் அங்க ஏற்படுது அப்ப இதனால வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது குருவுடைய குரு பகவான் சுக்கரனுடைய வீட்டுல அதுவும் காலபுருஷனுக்கு புருஷனுக்கு இரண்டாவது வீட்டுல அமைந்திருக்கிறார் உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் அதே போல தங்க விலை பல மடங்கு உயரும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள பத்தாயிரம் ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குரு வீட்டில் வீட்டில் குரு சுக்கரன் அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே பத்தாயிரம் ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும் அல்லது அந்நிய சலாவணி உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி ஷேர் மார்க்கெட் இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமையப் போகுது அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்கள் இருக்கிறீங்க ஒரு விவசாயம் பண்றீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்றீங்க ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறீங்க சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க குறு தொழில் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் இந்த குரு பயிற்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமே ஆனால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு குறைவிருக்காது நல்ல முறையில் சிறப்பான முறையில் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் அதே சமயம் வரவு சிறப்பா இருக்கும் வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு அவர் அமைந்திருக்கிறார் அப்போ உலக பொருளாதாரங்கள் அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது அதே சமயம் செலவுன்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு மடங்கு அதிகரிக்கும் அப்போ ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி குடும்ப வளர்ச்சி சேமிப்பு பல கூடும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கனா செலவீனங்கள் அதிகரிக்கும். அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு என தருமை நேயர்களே. அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும், வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும். அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா. இப்ப நாம் பொதுவா பாக்குறோம் முதல் ஏழு நிமிடங்கள் பொதுவான பலன்கள் அப்ப கடைசியா சொல்லக்கூடிய ஐந்து நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் குறிப்பா வருமானங்கள் உத்தியோகங்கள் பல கூடும் அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது அது மிகப்பெரிய மாற்றத்தை அது மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரஷ்யா போராகட்டும் அல்லது வந்து இஸ்ரேல் போராகட்டும் உக்ரைன் இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பா நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் வளர்ச்சி அடையும் உலக நாடுகள்ல நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும் இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்க குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே அப்போ சிம்ம ராசிக்கு அடுத்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அற்புதமான காலமாக இருக்க போகுது வெறும் இந்த கண்டக சனி மட்டும் உங்களுக்கு வேலை செய்ய போறது இல்லைங்க ஆறில் மறைந்த ராகுவால் ஆறில் மறைந்த ராகுவால் ஒரு சில வளர்ச்சிகள் உங்களுக்கு உண்டு ஆனாலுமே கூட உங்களுடைய ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை செலுத்த வேண்டும் சிம்ம ராசி என்பர்களே சிம்ம ராசிக்கு எதை பற்றியும் கவலை இல்லை இருக்கிறது போறோம் ஏதோ கொஞ்சம் உயிர் வாழ்வதற்கு தேவையானது வருமானத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒன்னும் குறையில்லை ஆனா சிம்ம ராசி என்பர்கள் எதுலயே ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும் குறிப்பாக அவருடைய மனைவிகள் ஆணாக இருந்தால் பெண் உங்கள் மனைவி சிம்மராசியாக நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பின்னாடியை பார்த்துக்கணும் உங்கள் கணவர் சிம்மராசியாக மனைவிமார்கள்லாம் கணவனை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அனுசரணையாக பார்த்துக்கணும் கவனிச்சுக்கணும் இதெல்லாம் நமக்கு வேணாங்க நிம்மதியாக இருந்துட்டு போங்க ரெஸ்ட் எடுங்க போங்க உடல்நிலை ஆரோக்கியத்திலே அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சிம்ம ராசி தேவை கையில காசு இருக்கு ஆஸ்பத்திரி போறோம் உடம்ப ரிப்பேர் பண்றோம் ஸ்பேர் பார்ட்ஸை மாத்திரம் இதெல்லாம் இரண்டாவது பட்சம் முதல்ல அது வராம பார்த்துக்கிறது சிறப்பு அதே போல மன கவலைகள் மனக்குழப்பங்கள் தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது என்னை பொறுத்த சிம்ம சிம்மராசி அன்பர்களே சமந்த விஷயத்தில் வருமானம் வராத விஷயத்தில் தலையிடாதீங்க வேணாம் நிம்மதியாக இருந்துட்டு போங்க அப்போ மிதமான வருமானம் இருக்கும் சனியுடைய பார்வையால் மிதமான வருமானம் இருக்கும் ரொம்ப பெருசா வருமானம் இருக்கும்னு சொல்ல முடியாது அப்போ இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டா போகிறோம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டா போகிறோங்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும் சிம்மராசி என்பர்களே இது வேலைவாய்ப்புக்கு பொருந்தும் தொழில் செய்பவர்களுக்கும் பொருந்தும் பிஸ்னஸ்க்கு பொருந்தும் குடும்பத்திற்கு பொருந்தும் அதே போல் வருமானத்திற்கும் இது பொருந்தும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க நல்லபடியாக போயிட்டுருக்கு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு ஏதோ வருமானம் வருது நான் இப்போ போய் டெவலப் பண்ண போகிறேன் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்க போகிறேன் ஃப்ரான்சைஸாக போட போகிறேன் பெரிய யூனிட்டாக அதை கன்வெர்ட் பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன் எப்படி பண்ண போகிறேன் ஏதாவது நீங்கள் போய் கையை வச்சிங்கன்னு சொன்னாக்கா இருக்கிறதும் கோவிந்தாங்கிற கதையாக போயிடும்போது அப்போ தேவையில்லாத வளர்ச்சி ஒரு ஆபத்து சிம்ம ராசியை பொறுத்தவரையில அடுத்த இது வந்து நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அடுத்த ஒரு வருட காலம் தேவையில்லாத வளர்ச்சி ஒரு ஆபத்தாக அமையும் ஏதோ இருக்கு பரவாயில்ல போறோம் காப்பாத்திக்கலாம் அந்த மாதிரி ஒரு மூட்ல இருந்தீங்கனாக்கா நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே அது உங்களுக்கு வளர்ச்சியானதாக இருக்கும் அதே சமயத்துல நிம்மதியானதாகவும் இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அது குறையும் எந்த மாதிரியான கஷ்டங்கள் பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கு நீங்கள் ஒரு முறை சொல்கிறது ரெண்டு முறை சொல்கிறது மூணு முறை சொல்கிறது நாலு முறை திரும்பவும் அதே விஷயத்தை செய்கிறது அப்போ பசங்க சொல்கிற பேச்சை கேட்காமல் இருக்கிறது குடும்ப கௌரவத்துக்கு அச்சுறுத்தலாக இருப்பது வேறு ஏதேனும் குடும்பத்துக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை செய்வது எங்கள் வீட்டுக்காரர் தெரிஞ்சால் அவ்வளோதான் சாமி எங்கள் குடும்ப கௌரவமே போயிடும் சாமி எப்படியாவது காப்பாற்றுங்க எத்தனையோ சிம்மராசி நாம் பார்க்குறோம் குடும்ப பிரிவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எச்சரிக்கை தேவை இதெல்லாம் சிம்மராசிக்கு அடுத்த ஒரு வருஷத்து காலத்துக்கு அப்போ எதெல்லாம் நல்லா இருக்குது வருமானம் தொழில் வேலைவாய்ப்பு இதெல்லாம் சிறப்பாக இது மூணும் சிறப்பாக இருக்குது குடும்பம் இது சிறப்பாக இருக்குது எங்கே எச்சரிக்கை தேவை மெய்ன ஆரோக்கியம் உடல்நிலை கடன் சுமை மனக்குழப்பம் பயம் இந்த அஞ்சு விஷயங்களிலும் அடுத்த ஒரு வருட காலம் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் உங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்கலாம் இவ்வளோ சரியாக சொல்கிறீங்களா சாமி என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவே இல்லையே என் வேலையை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன் என் குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன் என் தொழில் பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் உங்களுக்கு கேள்விகள் இருக்குமேயானால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறு ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரத் அன்பு பக்தர்களே மாபெரும் குரு பயிற்சி பரிகார ஹோமம் குரு பயிற்சி விழா குரு பகவான் மேஷ ராசியில் இருந்து ராசிக்கு ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த மாபெரும் குரு பயிற்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பயிற்சி பரிகார யாக வேள்வி பனிரண்டு ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்னை மேற்கு தாம்பரம் இந்த குரு பயிற்சி யாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும் இந்த குருபெயர்ச்சி பயிற்சி யாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கண்ணி விருச்சகம் மகரம் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேல் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ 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 வாராகி வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர் மகா யாகம் நடைபெறுகிறது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துடவும் கட்டாயம் இந்த குரு யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் தொலைபேசி எண் செவன் ஒன் ஜீரோ செவன் எயிட் ஜீரோ நைன் ஜீரோ சிக்ஸ்